Welcome to Vaathiyar 2.0.
இன்றைக்கி டக்கு டக்கு டக்குன்னு 3 tip பார்க்க போகிறோம். tip நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலியான பென் எடுத்துக்கோங்க. அந்த பென் இருக்க முன்னாடி பின்னாடி எல்லாத்தையும் கழட்டி தூக்கி போட்டுருங்க. அதுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு உள்ளன் த்ரெட்டை வச்சு ஒரு ரெண்டையும் சேர்த்து ஒரே ஒரு நாட் போட்டுட்டு எக்ஸஸை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு ஆணியில் வந்து ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு சிம்பிள் அண்ட் க்யூட்டான டவல் ஹோல்டர் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்துட்டு நீங்கள் சிங்கு கிட்ட, வாஷ் பேஷன் கிட்ட எங்கே வேணாலும் மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ரீயூஸ் ஐடியா நம்பர் 2 என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பென்சில் வந்து சின்னதாகிடுச்சு அப்படின்னா குழந்தைங்க எல்லாமே தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் அதில் இருக்க உடன் பீசஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே அந்த லெட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீர்ந்து போன காலியாக போன அந்த பென் இருக்கும்ல, அந்த பெனில் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த லெட்டை வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட tip பென்சில் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை மூடி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் இதை வந்து நீங்கள் ஷார்ப்னர் வச்சு நீங்கள் ஷார்ப் பண்ணி கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சின்னதாக இருந்தாலும் கையும் வலிக்காது, அதே மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரீயூஸ் ஐடியா நம்பர் 3 என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குண்டூசி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு காலியான பென் டியூப்பில் வந்துட்டு ஒரு 100 குண்டூசி கூட நீங்கள் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் போட்டுட்டு அழகாக ஷேக் பண்ணிங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா தான் வந்துட்டு விழுவும். அதனால் ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் உங்களோட குண்டூசியை. ஸோ இந்த மாதிரி டக்கு டக்குன்னு டிப்புக்கு நம்ம Vaathiyar 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.